திருச்சி மாவட்டம் துறையூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 1.26 கோடி ரூபாய்க்கு பருத்தி ஏலம் போனதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். திருச்சி மாவட்டம் துறையூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் பருத்தி ஏலம் நடைபெறும். இந்நிலையில் இந்த வாரம் நடைபெற்ற பருத்தி ஏலத்தில் துறையூரை சுற்றியுள்ள கீழக்குன்னுப்பட்டி, கோட்டாத்தூர், நடுவலூர், கீரம்பூர், செங்காட்டுப்பட்டி, அம்மாப்பட்டி, காளிப்பட்டி, பகலவாடி ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த 400க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கொண்டு வந்திருந்த பருத்தி அதிகபட்சமாக ஒரு குவிண்டாலுக்கு 7789 ரூபாயும், குறைந்தபட்சமாக குவிண்டாலுக்கு 6369 ரூபாயும் ஏலம் போனது. 15க்கும் மேற்பட்ட வியாபாரிகள் ஏலத்தில் கலந்து கொண்டு பருத்தியை ஏலம் எடுத்தனர். மொத்தமாக 1.26 கோடி ரூபாய்க்கு பருத்தி ஏலம் போனதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.